Hallelujah, praise the Lord. உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த சிறப்பு ஜெப வேளைக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒவ்வொரு வாரமும் பாருங்க, குறிப்பாக ஒரு சிறப்பான பாயிண்ட்டுக்காக நம்ம ஜெபித்து வருகிறோம். குறிப்பாக இன்றைக்கு நம்மளுடைய அவிசுவாசங்கள் நீங்கி விசுவாசத்திலே பலப்பட ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. ஏனென்றால் விசுவாசிக்கிறவனுக்கு தான் பாருங்க எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசத்துல தான் பாருங்க நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப விசுவாசம் அவ்வளவு முக்கியமானதா இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அது ஒரு கேடகமாக இருக்கிறது போராயுதங்கள்ல என்று வேதம் நம்ம கிளியரா சொல்லுது. ஆனா சில நேரங்கள் இந்த கேடகத்தை அப்படியே கீழே வச்சிடுறோம். சில நேரங்கள் பாருங்க சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள்ல அப்படியே மயங்கி போய், இல்ல டைவர்ட் ஆகி, இல்ல பிசாசனுடைய பொய்யை நம்பி நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த விசுவாசத்தை விட்டுடுறோம். சில நேரங்கள் பயம் வந்துடுது, சில நேரம் அதரியம் குழப்பங்கள் வந்துடுது. ஆனா அந்த விசுவாசம் எப்படி வரும்? வேதம் சொல்லுது, தேவனோட வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருப்பதனால வரும். ஆகவே இப்படியாக தேவனோட வார்த்தையை உங்களை ஃபோக்கஸ் பண்ண வைக்க, உங்களுக்கு அந்த விசுவாசத்தை அதிகப்படுத்த தேவன் உதவி செய்ய போகிறாரு. இதுக்கு தேவனுடைய பலன் கண்டிப்பா வேணும். அவர் இல்லாமல் நமக்கு விசுவாசத்தை யாராலும் துவக்கி இருக்கவே முடியாது, அவர் இல்லாமல் முடிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவருமாகி அவரை நோக்கி கேட்கலாமா? அப்படி விசுவாசத்திலே நீங்கள் நிற்கும் பொழுது அந்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி மாத்திரமே. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஓ ஹலே லூயா, ஹலே லூயா, ஹலே லூயா. விசுவாசத்தை துவக்குகிறவரே, ஓ விசுவாசத்தை உம்முடைய ஆவிக்குரிய வரங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறவரே, கனியாகவும் கொடுப்பவரே, பேர்பட்ட ஆவியானவர் எங்களுக்கு இந்த நேரத்திலே உதவி செய்ய போற கிருபைக்காக நன்றி. குறிப்பாக இந்த நேரத்திலே அப்பா என்னோட விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. எனக்கு விசுவாசமே இல்லாம நான் ரொம்ப டயர்டா போயிட்டேன், சோர்ந்து போயிட்டேன், பழைய மாதிரி என்னால ஜெபிக்க முடியல, பைபிள் படிக்க முடியல, எனக்கு உதவி செய்யுங்க தேவனே ஓ என்று யாரெல்லாம் என் முன்னாடி உட்கார்ந்து ஜெபித்து கொண்டிருக்க அவங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிறேன். இப்பொழுது விசுவாசத்தின் ஆவியை அவங்க கட்டவிழ்த்து விடுகிறேன். ரீஷந்த ரேஹோதோனி பாரா பாரா பாரா. அவங்களோட மனதில் இருக்கிற அவங்க விசுவாசத்தை கெடுக்கிற எந்த காரியமா இருந்தாலும் ஓ பிசாசு உன் கையை எடு என்று கட்டளை கொடுக்கிறேன். அவங்க மேல இருக்கிற அவிசுவாசங்கள், பயங்கள், அதரியங்கள், குழப்பங்கள், சந்தேகங்கள் எல்லாம் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பயத்தினால் வெளியேற இயேசுவின் நாமத்தினாலே தெளிந்த புத்தி உண்டாகட்டும். இப்பொழுது அவங்க விசுவாசத்தை அப்பா நீர் நூறத்தனையாக பெருக செய்கிற கிருபைக்காக நன்றி, நன்றி. இந்த காரியத்துல என்னால விசுவாசிக்கவே முடியலேன்னு போராடி கொண்டிருக்கிற காரியங்களை இப்பொழுதே ஒரு விதை நீர் அங்க விசுவாசத்தை போட்டு விட்டீர். நன்றி, நன்றி, நன்றி. ஓ ஆவியானவர் நீர் அவங்களுக்கு துணை செய்கிற கிருபைக்காக நன்றி, நன்றி. இந்த ஜெபத்திற்கு பின்பாக அப்பா இன்னும் அதிகமாக வேதத்தை வாசிக்க, வேதத்தில் இருக்கிற வெளிப்பாடுகளால நிரம்ப, இன்னும் அதிகமாக உம்மை பெற்றுக்கொள்ள, பிடித்துக்கொள்ள, ஜெப நேரம் அதிகமாக ஆவியில நிரம்பி ஜெபிக்க, விசுவாசத்திலே வல்லவர்களாய் மாறி பெரிய பெரிய காரியங்களை அடைய போற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரியங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா. இத்தனை பேர் என்னோடு சேர்ந்து ஜெபிச்சிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னையிலிருந்து நீங்க உங்க விசுவாசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்க போறீங்க. அதன் விளைவு உங்களை சுற்றி இருக்கிற எல்லா காரியங்களிலும் வெற்றி வரப்போகிறது. சாட்சி சொல்ல மறந்துடாதீங்க. God bless you.